நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம கேஸ் வந்து வீட்டில் ஆட்டோ லைட்டர் வச்சுருப்போம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது அதுவே பர்ன் ஆகிற மாதிரி பர்ன் ஆகுது பார்த்தீங்களா? இதில் இந்த சிஸ்டம் ஒர்க் ஆகுது. பட் ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ஒர்க் ஆகலை. அது எப்படி சரி செய்யலாம்னு வீட்டிலேருந்தே பார்க்கலாம். சரி வாங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறோம்னா, நம்ம கேஸ் வந்து ஆஃப் பண்ணிடுறோம். கீழே இருக்கிற கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே கவுந்து போட்டுக்கலாம். ஓகேங்களா? நம்ம இப்போ கேஸை ரெகுலேட்டர் ஆஃப் பண்ணியாச்சு. அடுத்து என்ன பண்ணுறோம்னா, இதை கழட்டிக்கலாம். இந்த கழட்டி ரிமூவ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம அதை ரெடி பண்ண முடியும். கழட்டியாச்சு. அடுத்து இப்போ ஆட்டோ லைட்டர் செட்டப்பே கழட்டணும். கிட்டத்தட்ட அதில் வந்து ரெண்டு நாசில் கொடுத்துருப்போம். ஒன்று நாசில் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக பர்ன் ஆகிறதுக்கும், இன்னொரு நாசில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆட்டோ லைட்டர் கொடுக்கும்போது பர்ன் ஆகிறதுக்கும் ஒரு லைட் கொடுத்துருப்போம். அந்த நாசில் பார்த்து எதுன்னு கழட்டு எடுக்கணும். இப்போ ரிமூவ் பண்ணலாங்களா? இப்போ இதையும் ரிமூவ் பண்ணால் தான் கழட்டவே முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பார்க் வருதான்னு செக் பண்ணிக்கலாம். லைட்டு ஸ்பார்க்கு வருது. இப்போ இதுக்கான இது மட்டும் செக் பண்ணிக்கலாங்களா? ஸ்பார்க் வருது. உங்களுக்கு அந்த வீடியோ கேமராவில் தெரில, ஏன்னா அந்தளவுக்கு ஆ தெரியுது பாருங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம கழட்டி இதை மட்டும் செக் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள ஒரு நாசில் இருக்குது பார்த்தீங்களா? இந்த நாசில் வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கணும். இதை கழட்டி இதுக்குள்ளே ஒரு கம்பி வச்சு க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா இது ஒர்க் ஆகும்.
அந்த கவரில் அரிசி இருந்துச்சு, அந்த அரிசியை காணோம். அவ்வளோதான் தெரியும்.
இந்த மாதிரி கம்பி எடுத்து இதில் ஸ்கின் அவுட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரே ஒரு கம்பி எடுத்து இதை ஸ்கின் அவுட் பண்ணிட்டீங்கன்னா வச்சுக்கோ.
அது
டேய் அல்றா மரம் என்னண்ணே? ஏய் அல்றா மரம் என்னண்ணே?
அதெல்லாம் வீடியோ அது அதான் பார்த்தேன். அவ்வளோ ஒரு இதாக இருக்கானான்னு பார்த்தேன். நல்லா கரெக்டாக தான் இருக்கேன்.
Very good. எவன் காலு. சரி, வாமாங்க. என் தாயை வாங்க.
கேஸ் எங்கே விட்டுருக்கு?
என்ன சொல்ற அன்பு காதல்?
அந்த கேஸ் பத்து இவ்வளோ துட்டுன்னு கேட்குறாங்க. நான் சொல்லிடுவோம், கேஸ் பில்லு ஜாஸ்தியாக தான், இப்போதைக்கு அது ஆகாது. அதனால
I love யூன்னு சொல்லிட்டா. ஏமா சொன்னீங்களே, என்ன லவ்வர்ஸ் எதுவுமே
அந்த மாதிரி நான் அந்த மாதிரி யாராவது சொல்லிடுறேன்.
தாடி சொல்றேன். I love you சொல்லுவோம் அப்படின்னு வரல.
யார் கூட சொல்லிட்டாங்க.
அடுத்து எப்படி கழட்டணுமோ அதே மாதிரி எல்லாத்தையும் லாக். ஓகேவா? இப்போ ஏது பாரு.
ம் ம் போதும். அது அதே மாதிரி பார்த்தீங்களா? ம்
ஆ சூடாது, அதனால் முடிஞ்சு.
ஜன்னல் திறக்கக்கூடாதா?
இப்போ எப்படி கழட்டணுமோ அப்படி எப்படி வீடியோ வந்து க்ளோஸ் பண்ணி போகிறோம்.
ஜன்னல் ஜன்னல் திறக்கூடாதா? ஜன்னல் திறக்கூடாதா? ஜன்னல் திறக்கூடாதா?
இல்லைம்மா, வீடியோ கரண்ட் இல்லாதனால லைட் போட்டு எடுத்துக்கிறேன். அதனால் ஓகேவா? சரி, இதே மாதிரி வீடியோ நம்ம அடுத்து என்ன பண்ணுறோம்னா, இது கழட்டின எப்படி கழட்டணுமோ அதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ரன் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ லாஸ்ட்டாக எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஃபினிஷ் பண்ணிட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஐயோ என்ன நான் மாற்றி எது தெரியல. ஆ நம்ம எரிய வைக்க வேண்டியது எரியாச்சு. அடுத்து இது என்ன எதுன்னு பார்க்கலாம். அடுத்து எப்படி எப்படி கழட்டணுமோ அதே மாதிரி மாட்டியாச்சு. இப்போ மாட்டிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம செக் பண்ணதில் ஓகே, ரெண்டுமே நமக்கு வந்து ஆட்டோ லைட்ரு ஒர்க் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. Thank you for support. Bolt Nut Washer.